திடீர்னு என்ன பேசுறதுன்னு தெரியல. திடீர்னு மைக் வந்து ரொம்ப பயமா இருக்கு. அதனால வேற ஒண்ணும் இல்லை. ஆக்சுவலி நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு, எனக்கு வயசு 36. கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கலந்துக்கிற முதல் கிறிஸ்துமஸ் இதுதான். உண்மையிலேயே ஒரு ஒன்றா கூடி ஒரு ஃபெஸ்டிவலை இவ்வளோ சிறப்பாக, ஒரு சந்தோஷமா, நம்மளை கவலைகள் மறக்க ஒரு இவ்வளோ சந்தோஷமா கொண்டாடுறத பார்க்கும்போது எனக்கே வரும்போது இருந்த கவலையெல்லாம் மறந்து போன மாதிரி ஒரு ஃபீல் உள்ளுக்குள்ள. உண்மைதான். படிச்சோம்னா வாழ்க்கையில நமக்கு இருக்கிற ஒரே ஆயுதமா தான். அப்பா அம்மா அப்படிங்கிற நிறைய பிள்ளைங்க இங்க உட்காந்துருக்கீங்க. சொல்ற விஷயம் திரும்ப திரும்ப நான் எங்க போனாலும் சொல்ற விஷயம் தான். அப்பா அம்மாவோட மிகப்பெரிய சேமிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா காசு பணம் இல்ல, நமக்கு சாவாத காலத்துல நம்ம புள்ள நமக்கு ஏதோ செய்யும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில உங்களை தான் அவங்க சேமிப்பா நினைச்சு வளர்த்துட்டு வராங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பா நீங்க படிச்சு, ஏங்க வேற எந்த ஆயுதமும் நம்மள்ட்ட இல்ல. அதனால இந்த கிறிஸ்துமஸ் நாளால சொல்ற ஒரே விஷயம், குழந்தைகளாகிய நீங்க நல்லா படிக்கணும். அந்த வருங்காலம் அப்படிங்கிறது உங்க கையில தான் இருக்கு. திரும்ப திரும்ப சொல்ற விஷயம் தான். அப்புறம் என்னை பத்தி சொல்றதுக்கு ஒன்றும் பெருசா இல்லை. இந்த அழகிய வாய்ப்பை எனக்கு வழங்கிய அந்த ஐயா சந்திரமோகன் பாஸ்டர் ஐயா அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த நன்னாள் அனைவருக்கும் மறக்க முடியாத ஒரு சந்தோஷமான நாளாக அமைய இந்த மதிதாசனின் அன்பு வாழ்த்துக்கள். அன்புடன் உங்கள் மதிதாசன்.